நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உரும்பிராய் மருதனார்மட ரோட்டில் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில், அதிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி மீட்டரில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை பார்க்க தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை பரப்பு காணி, சற்சதுர காணி. இந்த லேனில் இந்த காணியோட இந்த லேன் முடியுது. அதாவது ஒன்றரை பரப்பு காணி பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தென்னை மரம் நிற்குது, ரெண்டு பக்கம் மதில் இருக்குது, மற்ற பக்கம் ஒரு வேலி அடைச்சிருக்குது, இடைவேலி அடைக்காமல் இருக்கிறபடியாக கிணறும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஒன்றரை பரப்பு காணியும் மொத்தமாக அப்படியே அவங்க சொல்கிற விலை அறுபத்தஞ்சு லட்சம். நீங்கள் இந்த காணி சம்பந்தமான மேலதிக தொடர்புகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்பினா இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கோல் ஒன்று தாங்க. அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணின்ற ஆவணங்கள் யாவும் சரியான முறையில் தோம்புல இருந்து உறுதி வரைக்கும் சரியான முறையில் காணப்படுகிறது. அதோட இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்கு உகந்த காணி. மூன்று தென்னை மரம் நிற்குது. ஆனால் இந்த காணி.